நூலிலிருந்து எழுபத்தி எட்டாவது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலிலுள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் எழுபத்தி எட்டு. துன்பம் தொடர்ந்து வரும் விதம். ஆ ஈன மழை பொழிய இல்லம் வீழ அகத்து அடியால் மெய் நோவ அடிமை சாவ மா ஈரம் போகுது என்று விதை கொண்டு ஓட வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்கள் வந்து தட்சணைக்கு குறுக்கே நிற்க பாவாணர் கவிபாடி பரிசு கேட்க பாவி மகன் படுந்துயரம் பார்க்க ஒணாதே. துன்பம் தொடர்ந்து வரும் விதம். ஆ ஈன மழை பொழிய இல்லம் வீழ ஆ ஈன மழை பொழிய இல்லம் வீழ அகத்து அடியால் மெய் நோவ அடிமை சாவ மா ஈரம் போகுதென்று விதை கொண்டு ஓட வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்கள் வந்து கட் தட்சணை குறுக்கே நிற்க பாவாணர் கவிபாடி பரிசு கேட்க பாவி மகன் படுந்துயரம் பார்க்க ஒணாதே. பசு கன்றை ஈன பசு கன்றை ஈன மழையானது விடாது பெய்து கொண்டிருக்க வீடானது இடிந்து விழ வீடானது இடிந்து விழ மனைவிக்கு பிரசவ வலி உண்டாக பனியால் இறந்து போக ஈரம் காய்ந்துவிடும் என்று விதைக்க விதையை கொண்டு வயல் பக்கத்தில் போக கடன்காரர் வழிமறித்து கடனை கேட்க அரசனின் ஆட்கள் பயிர் செய்து உண்ட நிலத்தீர்வை தர வேண்டும் என்று கேட்டபடி வர குருக்கள் குறுக்கே தட்சணை கேட்டு வர கவிகளை பாடி புலவர் பரிசிலை கேட்க பாவி மகன் ஒருவன் அடையும் துன்பம் பார்க்க சகிக்கவில்லை. மீண்டும் பாடலை பார்ப்போம். துன்பம் தொடர்ந்து வரும் விதம். ஆ ஈன மழை பொழிய இல்லம் வீழ அகத்து அடியால் மெய் நோவ அடிமை சாவ மாயீரம் போகுதென்று விதை கொண்டு ஓட வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள கோவேந்தர் உழுது உண்ட கடமை கேட்க குருக்கள் வந்து தட்சணைக்கு குறுக்கே நிற்க பாவேந்தர் கவி பாடி பரிசு கேட்க பாவி மகன் படும் துயரம் பார்க்க ஒணாதே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து எழுபத்தி எட்டாவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள், உத்தரமேரூரில் இருந்து. ஆம், துன்பங்கள் தொடர்ந்து வரும் என்பதற்கு அருமையான ஒரு பாடல் விவேக சிந்தாமணியில் இடம்பெற்றிருக்கிறது. இதை நாங்கள் இலக்கிய பாடத்திலே ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முதலே கற்ற ஞாபகம் இருக்கிறது. இன்னும் அது நினைவிலே இருக்கிறது. அருமையாக அந்த இலக்கிய பாடத்தை எடுத்த நைனையைச் சேர்ந்த ஆசிரியை பரமேஸ்வரி அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த பாடலுக்கு விளக்கத்தை தந்திருந்தார். ஒருவனை துன்பம் தொடர்ந்து வரும் என்பதற்கு இந்த பாடலைப் போல வேறு உதாரணங்கள் கிடையாது. அந்த வழி அருமையான அந்த பாடலுக்கு சிறப்பாக அந்த விளக்கத்தை தந்த தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு பொழுதிலே இணைந்து கொள்வோம் ஐயா. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.